திருச்சியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் தமிழ் பிரிவில் முதலாம் ஆண்டு படிக்கும் மேகலா, ஒரே வாரத்தில் கல்லூரி சூழலை உணர்ந்துவிட்டாள். புத்தகம் பிடித்தவள். கவிதைகள் எழுதுவதும் வாசிப்பதும் பிடிக்கும். பழக்கமான முகங்களைத் தவிர ஒரு முகம் மட்டும்தான் அவளுக்கு புதிய உற்சாகத்தைத் தரும். அந்த முகமே அருண். அருண் கணினி அறிவியல் துறையில் படிக்கும் ஒருவராக இருந்தாலும், அவன் பார்வை ஒரு கவிஞனின் பார்வை போலவே இருந்தது. கல்லூரி நிகழ்ச்சிகளில் பாடல் பாடும்போது மேகலா அவனைப் பலமுறை பார்த்திருப்பாள். அவன் குரலில் ஒரு தன்மை இருந்தது. மென்மையாக, மனதை வருடும் காற்று போல. ஒருநாள் கல்லூரி நூலகத்தில் இரண்டு பேர் அருகில் இருந்த மேசையில் அமர்ந்திருந்தார்கள். மேகலா வாசித்துக் கொண்டிருந்த கவிஞர் நம்மாழ்வாரின் தொகுப்பைப் பார்த்த அருண் மெதுவாகக் கேட்டான், "அழகான தேர்வு. கவிதைகளில் எல்லா உணர்வுகளும் இருக்குது தெரியுமா?" அவள் சிரித்து, "ஆமாம், காதலும் அதில்தான்" என்றாள். அருண் இப்போதுதான் உணர்ந்தான், அவள் குரலிலும் ஒரு கவிதை இருக்கிறது. அந்த நாளிலிருந்து அவர்களிடையே ஒரு மென்மையான உரையாடல் ஆரம்பமானது. நூலகம், பஸ் நிறுத்தம், கலாச்சார நிகழ்வுகள் ஒவ்வொரு இடமும் அவர்களின் உரையாடலாகத்தான் மலர்ந்தது. காலம் மெதுவாக நகர்ந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் தேவையாக மாறினார். மேகலா தனது கவிதைகளை அருணுடன் பகிர்ந்தாள். அவன் அவளுக்காக புதிய மெட்டில் பாடல்கள் உருவாக்குவான். "இந்த வரிகள் உன்னால்தான் வந்திருக்க வேண்டும்" என்றாள் மேகலா ஒருநாள். அருண் சிறிது மங்கிச் சிரித்தான். "உன்னைப் போல ஒரு கவிதை என் வாழ்க்கையில் வந்ததே பெரிய பாக்கியம்." அந்த வார்த்தைகள் காதல் சிநேகத்திலிருந்து உண்மையான நெருக்கத்துக்குச் சென்றதின் அறிகுறிகள். திடீரென ஒரு நாளில் மேகலா மனம் கனமாக கல்லூரிக்கு வந்தாள். வீட்டில் இருந்து மதுரைக்கு நகரும் இடமாற்றம் வந்துவிட்டதாம். அவளது கண்களில் இருக்கும் கண்ணீரை அருண் தவிர வேறு யாரும் கவனிக்கவில்லை. "நம்மள வச்சு இந்த நிலா கவிதை எழுதாமலே போயிடுமா?" என்றான் அருண். அவள் மெதுவாகச் சொன்னாள், "நாம் ஒருவருக்கொருவர் எழுதிய வரிகளா? அது போகாது. ஆனால் வாழ்க்கை பக்கம் கவிதை அல்ல, நிஜம்." அந்த வார்த்தைகள் இருவரையும் அமைதிக்குள் ஆழ்த்தின.
ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டது. மேகலா இப்போது ஒரு எழுத்தாளர். பல சிறுகதைகள், கவிதைகள் எழுதி புகழ் பெற்றிருப்பாள். ஆனால் உள்ளங்கையில் நிழலாக இருக்கும் பெயர் அருண். ஒரு இலக்கிய விழாவில் பேச்சாளராகச் சென்றிருந்த மேகலா திடீரென்று பின்தளத்தில் இசை வாசிக்கும் ஒருவரைப் பார்த்தாள். அவன்தான் அருண். அவளது கண்கள் ஒளிர்ந்தன. நிகழ்ச்சி முடிந்து நிழல் மேடைக்குச் சென்றாள். இப்போதும் நீ என் கவிதையின் பக்கம்தான் இருக்கிறாய் போல என்றாள் அவள். அவன் மெதுவாகச் சிரித்தான். கவிதைகள் நிறைவடைவதில்லை. காதலும் அப்படித்தான் என்றான் அவன். அந்தச் சந்திப்பு அவர்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் எழுதுவதாக இருந்தது. மேகலா அருணின் குரலைப் பயன்படுத்தி புதுப் பாடல்கள் எழுத ஆரம்பித்தாள். இருவரும் இணைந்து காதலை இசையாகவும் எழுத்தாகவும் செதுக்கியிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு கவிதையாகவே தொடர்ந்தது.